வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ அரசியலில் இருப்பவங்களும் ஆளுபவர்களும் உச்சபட்ச நடிகர்களும் ரொம்ப அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களும் எப்போதும் தலையில் டோப்பா வச்சிட்ருக்கிறாங்க என்ன ஒரு விவாதம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த விக்கு முத முத யார் வச்சுருப்பா? இப்போ ஆள்பவர்கள் வைத்து கொண்டு இருக்கிறாங்க, அரசியல்வாதி வச்சுட்டு இருக்கிறாங்கன்னா அந்த காலத்தில் கண்டிப்பாக மன்னர்கள் வைத்து கொண்டு இருந்திருப்பாங்க. அப்படி முதல் முதல் டோப்பா வைத்து கொண்ட மன்னன் யார் என்ன ஒரு கேள்வியை எழுப்பி கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தோம்னா, கிமு 3000 வருடங்களில் எகிப்து மன்னர்கள் விக் வைத்து கொண்டார்கள். பிறகு ரோமானியர்கள், ரோம் சாம்ராஜ்யம் வீழ்ந்த பிறகு விக் பழக்கமும் போய்விட்டது. திடீரென்று 16ஆம் நூற்றாண்டில் பிரிட்டனில் மீண்டும் விக் தலை தூக்கியது. முதலாம் எலிசபெத் ராணிக்கு முடி கொட்டி வழுக்கையாகிவிட்டதால் திரு திருவென்று விழித்த மகாராணி மனித முடிகளை பயன்படுத்தி விக் தயாரிக்க சொன்னாள். பிறகு பிரான்ஸ் 13ஆம் லூயி ஆண்களும் விக் வைத்து கொள்ளலாம் என்று அறிவிக்க டோப்பா பிஸ்னஸ் சூப்பராக டாப் கியரில் உருவாச்சு என்று சொல்லி அந்த வரலாறு சொல்லுது. அப்போ கிமு 3000 வருஷத்துக்கு முன்னாடியே எகிப்து மன்னர்கள் இதை உபயோகப்படுத்தினதோட தொன்று தொட்டு வர்ற பழக்கம்தான் இந்த காலத்தில் ஆள்பவர்களும் உச்சத்தில் இருப்பவர்களும் டோப்பா பயன்படுத்துகிறாங்க. வாழ்க வளமுடன். கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்கு இதை சொல்லும்போது அவங்களுக்கு சிரிப்பு வரும்.